வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி F M வழங்கும் பட்டாம்பூச்சி பார்வை. இது ஆகச்சிறந்த கவிதை வரிகளுக்கான தேடல். வழங்குகிறார் பட்டாம்பூச்சி F M ஒருங்கிணைப்பாளர், யதார்த்த கவிதை வரிகளின் சொந்தக்காரர் கவிஞர் பொள்ளாச்சி முருகானந்தம் அவர்கள்.
இணைந்து வழங்குவோர் இறக்குமதி செய்யப்பட்ட தரமான B G M brand number one Bharat சாம்பிராணி. உங்கள் இல்லங்களிலும் தொழிற்கூடங்களிலும் இந்த அற்புத சாம்பிராணியை உபயோகித்து பாருங்கள். திருச்சி, கரூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு ஏஜென்ட்டுகள் வரவேற்கப்படுகிறார்கள். தொடர்புக்கு eight one two double four seven two one six eight.
வாங்க, யாருடைய கவிதையை பத்தி சொல்றாங்கன்னு கேட்கலாம்.
பட்டாம்பூச்சி F M நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் பொள்ளாச்சி முருகானந்தம். நண்பர்களே, தொடர்ந்து பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை நமது பட்டாம்பூச்சி F M வழங்கிக் கொண்டிருந்தாலும் இந்த முன்னெடுப்புகளுக்கு நடுவே கமர்ஷியல் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து தமிழோடு இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு சக சாமானிய படைப்பாளிகளையும் முன்னெடுக்க வேண்டும் என்ற வெகுஜன யோசனையில் வெளிவந்து கொண்டிருக்கும் நிகழ்ச்சி பட்டாம்பூச்சி பார்வை. நண்பர்களே, ஒரு கவிதை என்பது ஒருவரின் உணர்வுகளை, எண்ணங்களை, அனுபவங்களை அழகிய மொழியால் பூக்கட்டுவதைப் போல வடிவமைக்கிற அழகிய கலை. அப்படி அந்த உணர்வுகளை, எண்ணங்களை, அனுபவங்களை, அழகியலை பேசவோ எழுதவோ அவர்கள் ஆகச் சிறந்த கவிஞர்களாகவே இருக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. ஏனென்றால் இங்கு அன்போ வலியோ பசியோ துன்பமோ யாருக்கும் தனிப்பட்டதல்ல, மனித இனத்தின் பொது மொழி அது. அப்படியாக உணர்வு இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு படைப்பாளனே. நண்பர்களே, இங்கு நிறைய பேர் ஏதோ வார்த்தைகளை மடித்து மடித்து அடுக்கிக் கொண்டே வருவதையோ அல்லது ஒரு ஆறு மாசம் சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து தடுக்கி விழுந்து விட்டு ஏழாவது மாசம் சொற்களை திரட்டி புத்தகமாக்கி கொண்டு முகத்திற்கு நேரே நீட்டுகிறார்கள். நான் அவர்களை தலை தட்டவில்லை, ஒருபோதும் பட்டாம்பூச்சி தட்டாது. ஆனால் நண்பர்களே, கவிதை என்பது ஒரு வரம். உங்களுக்கு தவங்களை பற்றி தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த வரங்களை கொச்சைப்படுத்தி விடக்கூடாது இல்லையா? சொற்களை நேசியுங்கள், வார்த்தைகளை நேசியுங்கள், வரிகளை நேசியுங்கள். இப்படி நேசித்துக் கொண்டே இருங்கள், கவிதை உங்களை நேசிக்கும். இப்படியாக கவிதையை நேசிக்கும், அதே போல கவிதை இவரை நேசிக்கும் ஒரு படைப்பாளியாக நமது பட்டாம்பூச்சி பார்வை நிகழ்ச்சியில் ஆகச் சிறந்த கவிதைகளோடு வலம் வரும் கவிஞர் சங்கரி சிவகணேசன் அவர்களின் ஒரு நெடுங்கவிதையின் பக்கத்திலிருந்து அதன் இறுதி வரிகளை தேடி எடுத்து வந்திருக்கிறேன். அந்த கவிதை இதுதான். ஒரு நாள் உங்களிடம் நானும் என்னிடம் நீங்களும் தயங்கி தயங்கி மன்னிப்பிற்காய் மன்றாடும் தருணம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு அன்பு வாய்க்கப்பட்டு விட்டால் கடந்து போ என்ற சொல்லின் கனத்த இருளிற்கு விடுப்பு கொடுத்து விடலாம். அவ்வளவுதான். நான் உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தயங்கி தயங்கி மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடாம பாத்துக்கணும். அப்படி வராம பார்த்துக்கிட்டோம்னா எவ்வளவு அழகா இருக்கும் இந்த அன்பு அப்படிங்கிறது தான் இதோட சாராம்சம். இப்ப இந்த கவிதையை யோசிக்கிறப்ப நண்பர்களே, இந்த பிரபஞ்சம் அன்பா நிறைந்தது. ஆமா, அதைத்தானே காலங்காலமா சொல்லிட்டே இருக்கிறோம். ஆனாலுமே இன்னும் இன்னும் இந்த மனித சனங்கள் பூத்து கொண்டிருக்கும் வரை இந்த அன்பு தேவைப்பட்டு கொண்டேதான் இருக்கும். ஆமால்ல? இந்த கவிதையில கவிஞர் சொல்லும் அந்த ஒற்றை வார்த்தை மன்னிப்பு தான் என்னையும் வாசகர்களையும் அன்பை நோக்கி அத்தனை ரூபத்தில் இழுத்துச் செல்கிறது. எந்த இடத்தில் தவறுகளோ, எந்த இடத்தில் கோபமோ, எந்த இடத்தில் பொறாமையோ, எந்த இடத்தில் விமர்சனமோ, எந்த இடத்தில் சக மனிதர்களிடம் வெறுப்போ வருமோ அந்த இடத்துலதான் அந்த வழிய உணரும் போது, அந்த மனிதர் சக மனிதர் என தோன்றும் போதுதான் அங்கு மன்னிப்பு கேட்க தோணும். ஆனா அவ்வளவு சீக்கிரம் மன்னிப்பு கேட்க தெரியாதவன் இந்த மனிதன். அப்படி இருக்கும் அந்த தருணம் அவ்வளவு பாரமா இருக்கும்னு சொல்றாங்க. ஆமா, அது நிஜம்தான். அப்படி என்கிட்ட நீங்களோ உங்ககிட்ட நானோ மன்னிப்பு கேட்கிற ஒரு தருணம் அமையவே கூடாது. அப்படி ஒரு அன்பு அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளவு அழகா இருக்கும் அப்படிங்கிறது இந்த கவிதையில அவங்க அப்படியே டச் பண்ணியிருக்கிறாங்க. இதுல இந்த கவிதையில கவிஞரை பத்தி சொல்லணும்னா ரொம்ப லேசா அடர்த்தி இல்லாம ஒரு உணர்வை இந்த கவிதை வழியில அவங்க ஒரு காட்சிப்படுத்தி இருக்காங்க, உணர்த்தி இருக்காங்க கவிஞர் சங்கரி அவங்க. பட்டாம்பூச்சி எஃப்எம்மின் அன்பான வாழ்த்துகள். நன்றி நண்பர்களே. மீண்டும் வேறொரு கவிஞரின் படைப்புகளோடு அடுத்த வாரம் சந்திப்போம். வணக்கம்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது பட்டாம்பூச்சி குழுமங்களின் தலைவர் கவிஞர் பொள்ளாச்சி முருகானந்தம் அவர்கள் வழங்கிய பட்டாம்பூச்சி பார்வை. இணைந்து வழங்கியோர் இறக்குமதி செய்யப்பட்ட தரமான B G M brand number one Bharat சாம்பிராணி. உங்கள் இல்லங்களிலும் தொழிற்கூடங்களிலும் இந்த அர்த்த சாம்பிராணியை உபயோகித்து பாருங்கள். திருச்சி, கரூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு ஏஜென்ட்டுகள் வரவேற்கப்படுகிறார்கள். தொடர்புக்கு eight one two double four seven two one six eight. மீண்டும் அடுத்த வாரம் இன்னும் ஒரு சிறப்பான பார்வையுடன் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
பாட்டு கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா? பட் பட் எஃப்எம், பட்டாம்பூச்சி எஃப்எம்.
பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பாட் பாட் பட்டாம்பூச்சி. நாட்டா படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, மேட்ச் மேட்ச் பட்டாம்பூச்சி. கூட்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா, கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கொடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம். இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம்.